ரதீஷ் அந்த லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணி தொலைங்க நீ பெட் ஷீட்டை போத்திடுங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அத தான் பாத்துக்கிட்டிருக்கேன் நீ ஒரு வேலை பண்ண எனக்கு கொஞ்சம் விஷத்தை வாங்கி கொடுத்துரு அதுக்கு அப்புறம் நிரந்தரமா நான் என் கண்ணை மூடிடறேன் என்னாச்சு ஏன் இப்படி கோவ பண்ற ம் ஒண்ணுமில்ல என்ன பிரச்சனை உனக்கு சொல்ல என்னாச்சு நான் இந்த வீட்ல இருக்க விரும்பல இந்த வீட்ல எனக்குன்னு பர்சனல் லைஃப் எதுவுமே இல்ல எந்த பிரைவசியும் இல்ல நாள் முழுக்க அப்பா அம்மாக்கு சேவை செஞ்சுட்டே இருக்கிறேன் கொஞ்சம் மெதுவா பேசு ஏன் இப்படி படபடன்னு பேசுற இன்னொரு விஷயம் நம்ம நினைச்சா கூட அப்பா அம்மா விட்டு தனியாலாம் போக முடியாது ஏன் முடியாது ஏன் முடியாதுன்னு கேக்குறேன் அதெல்லாம் இப்ப சாதாரண விஷயம் ஆனா நான் அதை விரும்பல அதை செய்யவும் மாட்டேன் ஆனா எனக்கு அதான் பிடிச்சிருக்கு இங்க பாரு என் சேலரி அறுபதாயிரம் ரூபாய் தான் அது இதுன்னு கட் பண்ணி ஐம்பத்தி ஐயாயிரம் தான் கைக்கு வருது ஒவ்வொரு மாசமும் இந்த வீட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியதா இருக்கு இதில் காரோட இஎம்ஐ பத்தாயிரம் எப்படியும் கையில் இருபத்தி ஐயாயிரம் தான் மிஞ்சும் அதை வச்சு ஒரு மாசம் நம்ம ஓட்டி ஆகணும் விஷயம் பண சம்பந்தமானது மட்டும் இல்லை அவங்க என் அப்பா அம்மா அவங்கள விட்டுட்டு வர முடியாது என்ன நீ ஒரு வழியா அம்மாவுக்கு உடம்பு சரியாகட்டும் அப்புறம் நான் அவங்க கிட்ட சொல்லி உனக்கு ஹெல்ப் பண்ண சொல்றேன் சரியா பாருமா கொஞ்சம் நல்லா அழுத்தி விடுமா இப்பதான் நல்லா இருக்கு இதே மாதிரி அழுத்தி விடுமா ரொம்ப நல்லா இருக்கு என்ன மொத்தமா சூடு ஆறி போச்சு போல இருக்கே கொஞ்சம் சூடு பண்ணி கொண்டு வாய்ங்க எல்லாரும் சேர்ந்து இந்த வேலை வேலைக்கார இப்ப நீ ஏதாவது ஒன்னும் இல்ல ஆனா எனக்கு நீ ஏதோ சொன்ன மாதிரி கேட்டுச்சு சரி அப்ப கேளுங்க இனிமே என்னால உங்களுக்கு சேவலா செய்ய முடியாது என்ன நிம்மதியா வாழ விடுங்க என் அம்மா கிட்ட என்னடி சொன்ன எனக்கு சரின்னு பட்டத சொன்னேன் என்னால இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியாது ஒழுங்கா போய் அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுறி நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் நான் தப்பா எதுவும் சொல்லல ரிதீஷ் மன்னிப்பு கேளு ரிதேஷ் என்ன விடு ரிதேஷ் ரிதீஷ் ஒழுங்கா மன்னிப்பு கேளுறி வேண்டாம்ப்பா நீங்க யாரு யாருக்கிட்டயும் மன்னிப்பு கேட்க வேண்டாம் நீங்க எல்லாரும் தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் ஒரு நிமிஷமா இதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்கணும் எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்க நீங்க அத்தனை பேரு என்ன வார்த்தடி சொன்ன

டேய் என்னடா பண்ற நீ அவகிட்ட மன்னிப்பு கேளு என்னடா செல மறு நிக்கிற போய் அவ்வளவு சம்மதானம் மாறி ஓ ஆர்த்தி ஆர்த்தி கதவ தொட மறிபாக்கலே மறுபடி தயவு செஞ்சு கதவை தரும்மா மறைபாக்கி பாக்கணா மருமகிட்ட மன்னிப்பு கேட்டு என்னடா யோசிக்கிற மன்னிப்பு கேட்டு தொலைடா சரிப்பா

மருமகளே மருமகளே ஒரு நிமிஷம் என்ன விஷயம்மா இப்ப கூட உனக்கு எங்க மேல கோவம் போகலையா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க நாங்க உன்னை ஏமாத்தணுமா உனக்கு ஏமா அப்படி எல்லாம் தோணுது நீங்க எல்லாரும் உங்களை பத்தி நான் உண்மை என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டு ஆளுங்க கிட்ட நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க நீங்க இங்க ரொம்ப ஆடம்பரமா சொகுசா வாழ்ற மாதிரி தானே சொன்னீங்க ஆனா இங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லையே எப்ப பார்த்தாலும் தேவையானது கூட பணம் இல்லாம கஷ்டப்பட்டு தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க சொல்றது புரியுதுல இல்லமா நாங்க உன்னை எந்த வகையிலும் ஏமாத்தவே இல்ல ஆனா பெரிய சிட்டில எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கு இதை விட பெட்டர் நான் என் வீட்லயே இருக்கிறது எங்க அப்பா அம்மா என்னை உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருந்தாங்க உங்களை மாதிரி என்ன வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணல நீங்க இதை வீடுன்னு சொல்றீங்களா எனக்கு என்ன தோணுதுன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து எதுக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரி தேவைப்பட்டுச்சு மருமகளும் தேவையில்ல ஒன்னும் தேவையில்ல இல்ல மருமகளே அந்த மாதிரி எல்லாம் பேசாதம்மா பாருமா உனக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு இப்ப ஒரு விஷயம் சொல்லு நீ சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு நாங்க என்ன செய்யணும்னு சொல்லு சரி நீங்க என்ன சந்தோஷமா பாக்கணும்னு ஆசைப்படுறீங்களே அப்ப போய் உங்க செல்ல பிள்ளை கிட்ட சொல்லி வைங்க நாங்க ரெண்டு பேரும் தண்ணி கொடுத்தோம் போறோம் எங்களை விட்டுருங்க

நீங்க நல்ல ஆரோக்கியமா தான இருக்கீங்க ஆனா நீங்க வெளியில போய் சம்பாதிக்க மாட்டீங்க வீட்டுக்கு கொஞ்சம் வருமானம் வரும் இல்ல நாள் முழுக்க சாப்பிட்டுக்கிட்டு வீட்டிலேயே கிடக்க வேண்டியது உங்களுக்கு தான் வேற எதுவுமே தெரியாதே நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க உங்களுக்கு என்ன ஆச்சு எழுந்துருங்க மருமகளே உன் மாமாக்கு ஏதோ ஆயிடுச்சு பாரு டாக்டர் சார் எல்லாம் சரியா தானே இருக்கு இப்போதைக்கு எல்லாம் ஓகே தான் டாக்டர் திடீர்னியாக்கம் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு சில மெடிசன்ஸ் எழுதி தரேன் கொடுங்க கரெக்ட் டைமுக்கு கொடுங்க நான் கிளம்புறேன் தேங்க்யூ ரிதிஷ் மாமா இப்ப எப்படி இருக்காரு அவரோட இந்த நிலமைக்கு காரணமே நீ தாண்டி ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சு ஏமாத்த பாக்காத ரிதிஷ் எல்லா தப்பும் என்னோடதுதான் இந்த வீட்ல இருக்க மத்தவங்க யாருமே எந்த தப்பு பண்றது இல்ல என்ன தொடாத சொல்லிட்ட நீ உன்னோட எல்லா லிமிட்டையுமே மீறிட்டடி உண்மை என்ன தெரியுமா உன்னோட இந்த கீழ்த்தரமான தான் இப்போ நானும் பைத்தியம் முடிச்ச மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன் ஹலோ நீ செஞ்ச காரியம் இருக்கு பாரு அதுக்கு நாங்க உனக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு நினைச்சா ஜென்மத்திலேயே நடக்காது உடனே தகவல் சொல்லிட்டாங்களா அவங்க அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலையா அவங்க என்ன அந்த வீட்டில் வேலைக்காரி மாதிரி வச்சுருக்காங்கன்னு சொல்லலை புகுந்த வீட்டில் ஒவ்வொரு மருமகளும் அப்படி தான் இருந்தாக்கணும் இப்படி புகுந்த வீட்டில் சண்டையை போட்டுட்டு பிறந்த வீட்டுக்கு வந்து நின்னண்ணா நம்ம வீட்டில் இடமே இருக்காது சொல்லிட்டேன் அம்மா இனிமேல் நான் அவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னா அவர் என் கூட ஒரு வீட்டுக்கு தனி கொடுத்தனு வரணும் இது விஷயமா நீங்கள் உங்கள் மாப்பிள்ள கிட்ட பேசுங்க ப்ளீஸ்மா ஒரு தடவை எனக்காக இது செய்யுங்க இங்கே பாருமா பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போகிறாள் அந்த நிமிஷத்துல இருந்து அதுதான் அவளோட வீடு எல்லா பொறுப்பையும் அவ தான் ஏத்துக்கிட்டு நடக்கணும் இத பத்தி பேசதான் நான் உன்னை தேடி இவ்வளவு தூரம் வந்தேன் சரிம்மா நான் சம்பந்தி பேசி பேசி ம் சம்பந்தியம்மா என் பொண்ணை இங்க கட்டி கொடுத்தது காரணம் நீங்க நல்லா பாத்துக்குவீங்கன்னு நினைச்சேன் ஆனா நாங்க இதை எதிர்பார்க்கவே இல்ல நீங்க எங்க பொண்ணை உங்க வீட்டு வேலை கறிய வச்சிருக்கீங்க விஷயம் அது இல்ல சம்பந்தி அம்மா என்னோட முட்டிவலி இன்னும் சரியாகவே இல்ல அதனால என்னால வீட்டு வேலை எதையும் செய்யவே முடியல கொஞ்ச நாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டா அப்புறம் கண்டிப்பா என் மருமகளுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன் என்ன மன்னிச்சிருங்க சம்பந்தி உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயம் எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது என் பொண்ணு அழுதுட்டு பார்த்ததும் எனக்கு மனசு கேட்காம வந்துட்டேன் கொஞ்சம் எடுத்தறிஞ்சு பேசிட்டேன் இல்ல இல்ல சம்பந்தி அந்த மாதிரிலாம் ஒன்னும் இல்ல சம்பந்தியம்மா நானும் அதை தான் எதிர்பார்க்கறேன் ஆர்த்தி உங்க பையன் சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்து போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இதை பத்தி நீங்க உங்க பையன் கிட்ட ஒரு வார்த்தை பேசிதான் பாருங்களேன் வயசான காலத்துல நமக்கு பிள்ளைங்களோட சந்தோஷம் தானே முக்கியம் ஆமா அப்படின்னா இந்த வீட்டை விட்டு போய் அவங்க சந்தோஷமா இருக்கணும் நினைச்சாங்கன்னா நான் கண்டிப்பா ரிதேஷ் கிட்ட இதை பத்தி பேசுற சம்பந்தி